வீட்டினுடைய வெளிப்படி எந்த திசையில் இருக்க வேண்டும்ங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காமோ. வெளிப்படிகள் அப்படிங்கிறது வந்துங்க தென்மேற்கு நெருதி மூலையில் அமைக்க வேண்டும். நெருதி மூலையில் அமைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் தெற்கு அக்னி மூலையில், அதாவது வந்து நெருதி மூலை தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேற்கு திசையில் நெருதி மூலையில் படி அமைச்சிக்கலாம். மேற்கு திசையில் வடமேற்கு வாயு மூலையில் தலைவாயில். அப்போ வந்து நெருதியில் எப்படி ஏறலாம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நம்ம கிழக்கில் அக்னி மூலையில் எப்படி போடுறோமோ அதே போல் மேற்கு பகுதியில் படி போட வேண்டும். படி வந்து தென்மேற்கில் போட்டு மேலே டாப் எண்டு மூடக்கூடாது, க்ளோசிங் கொடுக்கக்கூடாது. வெளிப்படிகளை பொறுத்த வரைக்கும் க்ளோசிங் கொடுக்கக்கூடாது, கொடுக்கறது தவறு ஏற்படும். ஆகவே வந்து அது வந்து மதில் சுவரை ஒட்டி கட்டினாலோ ஒட்டாமல் கட்டினாலோ மேலே வந்து டாப்பை மூடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்படி கேட்டிங்க, உள்படிகள் மேற்கு திசையில் அப்படிங்கிறப்போ மேற்கு திசையில் உள்ளே வந்ததுமே பெட்ரூம் போட்டுன மாதிரி அப்படியே படி போடலாம். மேற்குலேயே இன்னரில் போடலாம். அப்படி ஒரு வேளை போட முடியவில்லை, அந்த இடத்துல பெட்ரூம்பு டாய்லெட் பாத்ரூம் சரியாக போச்சு அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா உள்ளே போயிட்டுங்க தெற்கினுடைய மையப்பகுதி அக்னிமூலை போன்ற பகுதிகளில் போடலாம், தவறில்லை. அக்னிமூலையில் முடிந்தவரை சமையலறை அமைப்பதே சாலச் சிறந்தது. தெற்கினுடைய மையப்பகுதியே உள்படிக்கட்டுகளுக்கு கரெக்டான திசை. மேற்கில் ஒருத்தருக்கு வந்துங்க பெரிய இடமா இருக்குது, 40 அடி இருக்கும், தலைவாயில் வைப்பாங்க. இந்த பெட்ரூம் வந்து ஒரு 16-20 அடிக்குள்ளே கட்டிட்டோம்னா பேலன்ஸ் படி போட்டுக்கலாம். அந்த இடத்துல லிஃப்ட்டும் கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி அமைக்கலாம். அது போலவே லிஃப்ட்டையும் சேர்த்தி தான் படிகள் வைக்கிற இடத்துல லிஃப்ட்டும் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். லிஃப்ட்டுக்கும் படிகளுக்கும் அதே பலன் தான்.